அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷம். இந்த ஆடியோவில் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் ஒன்பது முறை தேய்பிறை பிரதோஷ நாளில் சொல்லுகின்றாரோ அவருக்கு காரிய தடைகள் அத்துணையும் நீங்கும். இந்த காரிய தடைகள் அப்படிங்கிறது தான் நாம் வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எந்த விதமான பலனும் அளிக்காமல் நாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அதே நிலையில் வாழ்கிறதுக்கு காரணம். இந்த காரியத்தடை மட்டும் ஒருத்தருக்கு இல்லாமல் இருந்தால் அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியின் மூலமாக அந்த குடும்பம் அளப்பரிய முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். அப்பேற்பட்ட அருளை நீங்கள் பெற ஒரு சிவமந்திரம் இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையுள்ளோர் சொல்லி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். ஒரு தகவல், ஜனவரி முதல் நாள் நமது அறக்கட்டளையின் சார்பாக மகா சர்வேஸ்வர குபேர ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்துல குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்ப நலன், குழந்தைகள் நலன், தொழில் முன்னேற்றம், கடன் தொல்லை நீங்க மற்றும் ஐஸ்வர்யம் பெருக, மங்களம் பெருக உங்கள் குடும்பம் சார்பாக நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த ஹோமத்தை பற்றின முழு விளக்கம் மற்றும் சங்கல்ப குரு காணிக்கை எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த காணிக்கையை எதில் செலுத்தணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கேன். மகா சர்வேஸ்வர குபேர ஹோமத்தில் பதிவு செய்யக்கூடிய குடும்பத்துக்கு குபேர குங்கும பிரசாதம் அனுப்பி வைக்க போறேன். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இரண்டு புதன்கிழமை உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப சொல்லுங்க. பிரதோஷ நேரத்துல தான் சொல்லணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. எப்ப நேரம் கிடைக்குதோ வீட்டில் அமர்ந்து சொல்லுங்க, அல்லது சிவன் கோயிலுக்கு போக நேரம் இருந்தா சிவன் கோயிலில் அமர்ந்து சொல்லுங்க. ஒன்பது முறை சொல்லுங்க போதும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோட சொல்லுங்க. தேய்பிறை பிரதோஷம் உங்க வீட்டில் சிவனுடைய ரூபங்கள், அதாவது லிங்க ரூபங்கள் அல்லது சிலைகள், பானலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய சாலிகிராம் இருந்தாலும் சரி, அதற்கு பிரதோஷ நேரம் அல்லது மாலை நேரத்தில் பாலபிஷேகம் செய்தால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். சரி, என்ன மந்திரம்னு பார்த்துடலாங்களா? ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹரஹர மகாதேவாய நம ஓம். ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹரஹர மகாதேவாய நம ஓம் அப்படின்னு ஒன்பது முறை வாய்விட்டு சொல்லுங்க, பக்தியோடு சொல்லுங்க. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹரஹர மகாதேவாய நம ஓம் அப்படின்னு ஒன்பது முறை சொல்லுங்க. எல்லா நல்லதும் சிவன் அருளால் உங்கள் குடும்பத்திற்கு நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் தகவல். நாம சமீப காலமாக பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பல ஆன்மீக சொந்தங்கள் அந்த பரிகார பொருட்கள் மூலமாக நல்ல பலன்களை அடைந்து உங்களது கருத்துக்களை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமாக பதிவு தரீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
என்னென்ன பரிகார பொருள் தயாரித்து தரோம்னு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பாருங்கள். குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, வீட்டிற்கு, நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இப்படி பல ஆன்மீக பரிகார பொருட்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பரிகார பொருள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள், பயன்படுத்தும் விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.